கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல செய்திகள் விடயங்களுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி வந்திருக்கின்றோம். எனவே பல முக்கியமான செய்திகள். எனவே இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று அவசரமான ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த காணொலியில் யாழ்ப்பாணத்தில் தையிட்டி சம்பந்தமாக பேசப்படுகின்ற அரசியல் விவகாரம், இந்த பிரச்சனையை எவ்வாறு தான் கையாண்டு இருப்பதை பற்றி ஒரு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். மற்றது இலங்கையினுடைய மிக முக்கியமான தீர்மானங்களை எடுக்கின்ற மிக மிக அதிகாரம் படைத்த கண்டி வத்து அஸ்கிரிய பீடாதிபதிகளையும் மற்றும் மகாநாயக்கர்களையும் சந்திக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். எனவே இவர்கள் மீது இவர்கள் மீது மேற்கொள்ள இவர்களிடம் தான் தன்னந்தனியாக போய் அவர்களை சந்திக்கப் போவதாக கூறுகின்றார். தான் ஒரு புலி என்றும் அவர்களுடைய இடம் ஒரு சிங்கத்தின் குகை என்று சொல்லியும் இந்த இடத்திற்கு தன்னந்தனியாக எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் தான் போகப் போகின்றேன் என்று சொல்லியும் இதற்காக தமிழ் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை கட்டிக்காக்கக்கூடியவாறான அந்த கலாச்சார உடைகளுடன் தான் செல்லப் போவதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அடுத்தது அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமாக தற்பொழுது கிடைத்த ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே பகுதி அளவில் இதுவரை சேதமடைந்த வீடுகள் ஒரு லட்சத்தி எண்ணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தேழு வீடுகள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே தற்பொழுது இந்த அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமான அனைத்து கணிப்பீடுகளையும் பதிவீடுகளையும் வீடுகள் எத்தனை இழந்திருக்கின்றார்கள், எத்தனை பேர் இறந்திருக்கின்றார்கள், எத்தனை பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள், வீதிகள் எத்தனை உடைந்திருக்கின்றது, பாலங்கள் எத்தனை உடைந்திருக்கின்றது, எத்தனை கட்டடங்கள் உடைந்து உடைந்திருக்கின்றது, மக்களுடைய வாழ்க்கைக்கு எந்தெந்த இடங்கள் பாதிப்பாக இருக்கின்றது, மலையகம் எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி அனைத்து கண கணக்கெடுப்புகளிலும் சர்வதேச நாடுகள் தற்பொழுது இறங்கியிருப்பதாகவும், எனவே சர்வதேச தரத்திற்கு அமைவாக இந்த கணக்கெடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றது இலங்கையினுடைய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம். எனவே தற்பொழுது தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையம் ஒரு அவசர அறிவிப்பை விட்டிருக்கின்றது. மண் சரிவு நிகழ்கின்ற எட்டு மாவட்டங்களுடைய பெயரை வெளியிட்டிருக்கின்றது. இந்த எட்டு மாவட்டங்களினுடைய பெயர்களை வெளியிடுகின்ற போது அங்கே சில சில இடங்கள், சில மாவட்டத்தில் சில சில இடங்கள் தான் மண் சரிவு அபாயத்துக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறதாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த எட்டு மாவட்டங்களுக்கும் சிவப்பு அறிவித்தல் விடுத்திருக்கின்றது.
எனவே இந்த எட்டு மாவட்டங்களும் பதுளை, கண்டி, பதுளை மாவட்டம், கண்டி மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், குருநாகல் மாவட்டம், கேகாலை மாவட்டம், இரத்தினபுரி மாவட்டம் இவ்வாறு தொட இவ்வாறு இந்த இந்த மாவட்டங்கள் தற்பொழுது சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதும் இந்த மாவட்டங்களிலிருந்து அனைவரும் வெளியேற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த கருத்தை கூறுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக அந்த இடங்களில் மழை பெய்வதுதான் அதற்கு காரணம் என்று சொல்லி அவர்கள் கூறுகின்றார்கள். தொடர்ச்சியாக மழை பெய்வதன் காரணமாக நிலத்தினுடைய அந்த நீர்ப்பிடிமானம் கூடி எனவே நிலம் வழுக்கைக்கு உட்படுத்தப்பட்டு நிலச்சரிவுகள் ஏற்படுத்துவதற்கு ஆபத் ஆபத்தான இடங்கள் பற்றிய இந்த மாவட்டங்களில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மாவட்டங்களில் இந்த குறிப்பிடப்பட்ட சில இடங்களில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை அவர்கள் சரியான முறையில் பேணிக்கொள்வது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். எனவே அவர்களுடைய பாதுகாப்பை மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், எனவே மிக கவனமாக இருக்கும்படியும், சில இடங்களிலிருந்து விலகி இருப்பது சாலச் சிறந்தது என்பதும் எல்லோரது கூற்றாக இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க இன்று புத்தளம் மாவட்டத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். மன்னார் மாவட்டத்துக்கும் விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக அவர்கள் கதைத்திருக்கின்றார். எனவே அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரிகளை சந்தித்திருக்கின்றார். புத்தளம் மாவட்டத்தில் டிசிசி மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றார். மன்னார் மாவட்டத்திலும் டிசிசி மாநாட்டில் அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். எனவே இதில் பலதரப்பட்ட அதிகாரிகளை அவர் கருத்துக்களை கேட்டு அங்கு நடைபெற்ற அந்த இயற்கை பேரிடர் சம்பந்தமான சகல விவரங்களையும் அவர் கேட்டிருக்கின்றார். எனவே சில அட்வைஸ்களையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். அனுரா குமார் திசாநாயக்க முன்வைத்த அறிவுரைகளில் ஒன்று, அதாவது அவர் மிகவும் இறுக்கமாக கூறியிருக்கின்ற ஒரு விடயம், கட்டுமான பணிகள். அதாவது நீங்கள் அமைக்கின்ற கட்டுமான பணிகள் வெள்ளம் வருகின்ற போது அடித்து கொண்டு போகக்கூடியவாறான கட்டுமானங்களை கட்டாதீர்கள். எனவே இந்த வெள்ளத்தையும் இயற்கை பேரிடரையும் சமாளித்து எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு பலமான கட்டடங்களை கட்டுங்கள். எனவே வீதிகள் அமைக்கப் போகின்ற போதும் அந்த வீதிகளை சரியான முறையில் செப்பனிடுங்கள். சரியான முறையில் சரியான முறையில் அதற்கு உள்ளீடுகளை இட்டு இறுக்கமாகவும் அந்த அது பலமானதாகவும் செய்யுங்கள். பாலங்கள் அமைக்கின்ற போது அது வெள்ளத்தில் இடிந்து இரு இடிந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லக்கூடிய மாறான பாலங்களை அமைப்பதில் பிரயோசனம் இல்லை. எனவே வெள்ளத்தின் வெள்ளத்தினுடைய அந்த வேகத்தை தடுத்து எதிர்த்து நிற்கும் ஆற்றலுடைய பலமான பாலங்களை கட்டுங்கள் என்று சொல்லி அரசாங்க அதிகாரிகளிடம் இறுக்கமான ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். இதே வேளையில் பதினான்கு மாவட்டங்கள் இன்று நிலச்சரிவு அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை விடுத்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எப்பொழுதாவது எப்பொழுதும் இன்றிலிருந்து இன்று அதாவது இருபத்தி நாலு மணி நேர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் எப்பவும் மண் சரிவுகள் நிகழலாம் என்று சொல்லியும் எனவே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மாவட்டங்களில் இருக்கின்ற அனைவரும் தங்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொள்ள வேண்டியது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக பார்க்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பதினாலு மாவட்டத்திலும் இலங்கையினுடைய முப்பது வீதமான இடத்தை பிடித்திருக்கின்றது என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த பதினான்கு மாவட்டங்களும் இலங்கையினுடைய முப்பது வீதமான இடத்தை பிடித்திருப்பதன் காரணமாக எனவே அந்த இடங்களினுடைய முக்கியத்துவம் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற பணம் தற்பொழுது அதிகரித்திருக்கின்றது. எனவே தனிநபர்களாக இருந்தாலும் சரி, வேலை வெளிநாடு இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு போனவர்களாக இருந்தாலும் சரி, தற்பொழுது பணம் அளவுக்கு அதிகமாக இலங்கைக்கு வருகின்றதாக ஒரு கருத்து கூறப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்தை கூறியிருக்கின்றவர்கள், அதாவது இந்த புள்ளி விவரத்தை சரியான முறையில் கூறியவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய மத்திய வங்கி தான் இந்த கணக்கெடுப்பை கூறியிருக்கின்றது. எனவே இந்த புள்ளி விவரத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு ஜனவரி தொடக்கம் நவம்பர் வரையான இந்த காலப்பகுதியில் வெளிநாட்டில் இருந்து ஏழு தசம் ஒன்று ஒன்பது வீதம் அதிகரித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது எழுநூற்றி பத்தொன்பது கோடி ரூ கோடி. இந்த எழுநூற்றி பத்தொன்பது கோடி என்பது ரூபாய்களில் அல்ல, அதாவது எழுநூற்றி பத்தொன்பது கோடி அமெரிக்க டாலர்கள். எனவே இந்தளவு பணத்தையும் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் உழைக்கும் வர்க்கத்தினரால் இந்த பணங்கள் இலங்கைக்கு வந்திருப்பதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, அதாவது கடந்த வருடம் ஒப்பிடுகின்ற போது இருபது சதவீதத்தால் வளர்ச்சி அடைந்திருப்பதாக அந்த புள்ளிவிவரம் சுட்டிக்காட்டப்படுகின்றது. கடந்த வருடம் இந்த ஜனவரி மாதம் தொடக்கம் நவம்பர் மாதம் வரை ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி அமெரிக்க டாலர்கள் தான் இலங்கைக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த வருடம் எழுநூற்றி பத்தொன்பது கோடி அமெரிக்க டாலர் கிடைத்திருப்பது இது மிகவும் சிறப்பான ஒரு வளர்ச்சியை காட்டுகின்றது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கையை கட்டியெழுப்பதற்காக ரீபில்டிங் என்கின்ற ஒரு நிதி அமைப்பை இலங்கை ஸ்தாபித்திருக்கின்றது. எனவே இந்த ரீபில்டிங் என்கின்ற இந்த நிதி அமைப்புக்கு பல பல கோடிகளில் மில்லியன் கணக்கில் பணங்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இவற்றினுடைய அந்த வங்கி கணக்குகளுக்கு பெருமளவு மக்கள் அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். பல நிறுவனங்கள் அனுப்பி கொண்டே இருக்கின்றது. பல வெளிநாட்டு நிறுவனங்கள் அனுப்பி கொண்டே இருக்கின்றது. இலங்கையில் உள்ள தனியார் மற்றும் தனிநபர்கள் கூட இந்த ரீபில்டிங் என்கின்ற அந்த நிதியத்துக்கு பெருமளவு மில்லியன் கணக்கான பணத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நேர இந்த நிலையில் அதாவது ரீபில்டிங் என்கின்ற அந்த அந்த நிதியத்திற்கு பெருமளவு பணங்கள் தற்பொழுது வைப்பிலிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது தனியார் நிறுவனம் ஒன்றினுடைய கோல்டிங் கம்பெனி ஒன்றால் இருநூற்றி இருபத்தைந்து மில்லியன்கள் இந்த ரீபில்டிங் நிறுவனத்துக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போல பொலனறுவையில் உள்ள பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள அரிசி ஆலை அதிபர் ஒருவர் நூறு மில்லியன் நூறு மில்லியன் ரூபாய்களை இந்த ரீபில்டிங் என்கின்ற அந்த நிதியத்துக்கு வழங்கியிருக்கின்றார். இதே போல மார்க்கெட்டிங் நிறுவனம், அதாவது தனியார் நிறுவனம் ஒன்று, மார்க்கெட்டிங் நிறுவனம் ஒன்று ஐந்து மில்லியன் ரூபாய்களை இந்த ரீபில்டிங் நிறுவனத்துக்கு, இந்த ரீபில்டிங் நிதியத்துக்கு அளித்திருக்கின்றது. இதில் ஒரு சிறப்பான அம்சம் என்னென்று பார்க்க போனால், ஒரு தனியான ஒரு பெண் ஒரு பெண் தனிப்பட்ட தன்னுடைய சொந்த உழைப்பிலிருந்து இந்த ரீபில்டிங்குக்கு பத்து மில்லியன் ரூபாய்களை அவர் வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த விஷயம் இந்த இந்த இவ்வாறு இந்த பணத்தை வழங்கிய பொன் யார் என்று பார்க்கின்ற போது எனந்தி சந்தனிக்கா என்கின்ற ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு பொண் தான் தன்னுடைய சொந்த உழைப்பிலிருந்து பத்து மில்லியன் ரூபாய்களை வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கையை கட்டியெழுப்பதற்காக அமைக்கப்பட்ட இந்த ரீபில்டிங் என்கின்ற நிதியத்துக்கு பெருமளவு பணம் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பத்தொன்பது மாணவர்கள் கைது செய்யப்பட்டு பிணையில் இன்று விடு விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நீதிமன்றத்தில் இந்த பிணை விடுவிப்பு நடந்திருக்கின்றது. இது எப்பொழுதென்று சொல்லி பார்க்கின்ற போது, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி, இந்த இந்த மாதத்துக்கு முதல் மாதம் நவம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இந்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாணவர்களை யார் கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் கோப்பாய் போலீசார். இவர்கள் யாழ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த புதிய மாணவர்களாக கருதப்படுகின்றார்கள். அதாவது இவர்கள் மூத்த மாணவர்கள் என்று சொல்லி க கருதப்படுகின்றது. இவர்கள் அந்த பல்கலைக்கழகத்துக்கு புகுறு புகுறுகின்ற அந்த பல்கலைக்கழகத்துக்கு புகுறுகின்ற புதுமுக மாணவர்களை பகடிவதை என்ற போர்வையில் பல சித்திரவதைகளை செய்து செய்ததன் காரணமாக கோப்பாய் போலீசாரால் இந்த பத்தொன்பது மாணவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த மாதத்தில் ஒரு மாணவனை அழைத்து சென்று அந்த மாணவனை அழ வைத்த சம்பவம், அதாவது அழுகின்ற நிலைக்கு தள்ளி இவர்கள் அந்த அழுகின்ற காட்சிகளை பார்த்து சிரிப்பது சிரிப்பதிலேயே அந்த பகடிவதை நடந்திருக்கின்றது. எனவே அந்த அழுகின்ற அவர் அழுகின்ற அந்த நிலைக்கு என்னென்ன சித்திரவதைகளை இவர்கள் செய்தார்கள் என்பது நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. இது நவம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடந்து நடந்திருக்கின்றது. இந்த நாட்டில் நவம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி என்ன நடந்தது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் தெரியும். டித்வா புயல் காரணமாக நாடே நாட்டினுடைய அனைத்து செயற்பாடுகளும் செயலிழந்த நிலையில் காணப்பட்டிருக்கின்றது. அதாவது மத்திய மலை நாட்டில் வெள்ளத்தில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்கள், மண் சரிவில் மண்ணுக்குள் புதையுண்டவர்கள், வீடுகளை இழந்தவர்கள், தங்களுடைய உடன்பிறப்புகளை இழந்தவர்கள். இதே போல யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற மாவட்டங்களில் வெள்ளத்தால் மக்கள் இடம்பெயர்ந்து தனி முகாம்களில் வசித்தவர்கள் உணவுக்கு உண்ண உண்ண உணவில்லை, இருப்பதற்கு இடமில்லை, இவ்வாறான பல்வேறு துன்பங்களை அனுபவித்து கொண்டிருந்த ஒரு நாளாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தொன்பதாம் தேதி பார்க்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் இந்த மாணவர்கள் சற்று கூட சிந்தனை இல்லாமல், அதாவது எந்தவித ஒரு பண்பாடும் இல்லாமல் இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். எந்தவித ஒரு அறிவியல் ரீதியாக சிந்திக்க தெரியாத மாணவர்களாகத்தான் இந்த மாணவர்கள் பார்க்கப்படுகின்றார்கள். எனவே இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற, அதாவது இலங்கையில் இருக்கின்ற இந்த ரேக்கிங், அதாவது ரேக்கிங் என்று சொல்கின்ற இந்த சாபக்கேடு எப்பொழுது அழியும் என்று சொல்லி அனைத்து மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டுகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது கண்டி மாவட்டத்தில் ஒரு போதைப் பொருள் பார்ட்டி ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. கண்டி மாவட்டத்தில் ஒரு களியாட்டம் செய்திருக்கின்றார்கள். எனவே இதில் நான்கு பெண்கள் மற்றும் இருபத்தி ரெண்டு ஆண்கள் என்று சொல்லி ஒரு போதைப் பொருளை மையமாக வைத்துக்கொண்டு ஒரு களியாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். எனவே இரவு முழுவதும் ஆடல்களிலும் பாடல்களிலும் அவர்கள் களியாட்டத்தில் ஈடுபட்டிருந்திருந்து ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே சமூக வலைத்தளங்களில் இந்த விளம்பரத்தை அவர்கள் முன்கூட்டியே பதிவிட்டிருக்கின்றார்கள். இந்த விளம்பரத்திலே அவர்கள் எவ்வாறு பதிவிட்டிருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இன்று பல காணொலிகளில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே போதைப் பொருட்களுடன் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு அவர்கள் ஒரு அறிவித்து அறிவு அறிவிப்பை, அதாவது ஒரு விளம்பரத்தை செய்திருப்பதன் காரணமாக அங்கு வந்தவர்கள் அனைவரும் போதைப் பொருட்களுடன் வந்ததாக கூறப்படுகின்றது. எனவே இந்த ஆண்களும் பெண்களுமாக அந்த போதையை உண்டு அதிலே அவர்கள் திளைத்து அங்கே ஆடல் பாடல்களுக்குள்ளே அந்த நிக களியாட்ட நிகழ்வாக ஒரு கோட்டல் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது எந்த கோட்டலில் என்று சொல்லி பார்க்கின்ற போது விக்டோரியா குளமிற்குத்தானே, அந்த விக்டோரியா குளம், அந்த விக்டோரியா குளத்திற்கு அருகில் இருக்கின்ற தொல்தனியா என்கின்ற அந்த கொட்டலில் தான் இந்த பாட்டி நடைபெற்றிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக போலீசாருக்கு தகவல் கிடைத்து போலீசார் வந்து அந்த இருபத்தி ஆறு பேரையும் அள்ளிக்கொண்டு போயிருக்கின்றார்கள். எனவே தற்பொழுது இவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தற்போ பல சம்பவங்கள் வெளிவரலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இவர்கள் பயன்படுத்திய அந்த போதைப் பொருட்கள் பல பல ரக போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இதன் போது போலீசார் அங்கு பல போதைப் பொருட்களை மீட்டிருக்கின்றார்கள். ஐஸ் போதைப் பொருள் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு மில்லிகிராம், காசில் போதைப் பொருள் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிகிராம், குஸ் போதைப் பொருள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம், கொக்கைன் போதைப் பொருள் முன்னூற்றி அறுபத்தொன்பது மில்லிகிராம் மற்றும் மஷ்ரூம் என்கின்ற ஒரு போதைப்பொருள் முன்னூற்றி நாலு மில்லிகிராம் மற்றும் போதைப்பொருள் மாத்திரைகள் பதிமூன்று ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியிருக்கின்றார்கள். எனவே இந்தளவு போதைப் பொருட்களையும் கைப்பற்றிய போலீசார் அங்கு ஆடல் பாடல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த இருபத்தி ஆறு பேரையும் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த இருபத்தி ஆறு பேரும் இருபத்தி ரெண்டு ஆண்கள் என்று சொல்லியும் நான்கு பெண்கள் என்று சொல்லியும் போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்வு தற்பொழுது கண்டி மாவட்டத்தில் பெருமளவு மக்கள் மண்ணுள்ளே புதை கொண்டு இருக்கின்றார்கள். கண்டி மாவட்டம் ப பல பேரழிவுகளை சந்தித்திருக்கின்றது. எனவே இந்த மலையகத்தில் இருக்கின்ற இந்த இவ்வாறான செயற்பாடுகள் தற்பொழுது நாட்டுக்கு தேவைதானா என்று சொல்லி அனைத்து மக்களும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று தன்னுடைய அந்த அந்த ஒரு லைவில் சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இரண்டு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். தற்பொழுது அந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவது சம்பந்தமான ஒரு கருத்தையும், அடுத்ததாக தான் சந்திக்க போகிற நாளை அதிகாலை சந்திக்க போகிறது யாரை என்பது சம்பந்தமாக ஒரு காணொலி வெளியிட்டிருக்கின்றார். தையிட்டி விகாரை தற்பொழுது ஒவ்வொரு தற்பொழுது தொடர்ந்து போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. போலீசார்கள் அங்கு குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான பல்வேறு பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த தையிட்டி விகாரைக்கு உரிய நான்கு பேரை தையிட்டி விகாரையினுடைய விகாராதிபதியுடன் கதைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த நான்கு நான்கு தையிட்டி விகாரைக்கு உள்ளேயும் காணிகளை உள்ளட காணிகளை கொண்டுள்ள நான்கு காணி உரிமையாளர்களைத்தான் இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னர் அந்த தையிட்டி விகாரையினுடைய விகாராதிபதியுடன் கதைப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். இதன்போது தையிட்டி விகாராதிபதி தனக்கு முடிவுகள் எடுக்கும் அதிகாரம் இல்லை என்று சொல்லியும், தங்களுடைய சங்கத்தின் ஊடாகத்தான் இந்த கருத்துக்களை கேட்டறிந்து முடிவுகளை கூறலாம் என்று சொல்லியும், அந்த சங்கத்தினுடைய தலைமையகம் ராஜகிரியில் இருக்கின்றது என்று சொல்லியும் கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அந்த விகாராதிபதி அர்ச்சுனாக்கு ஒரு தொலைபேசி அழைப்பை எடுத்து அந்த சங்கத்தினுடன் பேசுவதற்கான ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். இதன் போது அர்ச்சுனா இந்த காணி உரிமையாளர்களுடைய காணிகளை உங்களால் விடுவிக்க முடியுமா என்று கேட்டதற்கு அதற்கு அவர்கள் சாதகமான பதில் அளித்திருப்பதாக கூறுகின்றார். எனவே இது சம்பந்தமாக தாங்கள் அந்த ராஜகிரியில் இருக்கின்ற அந்த சங்கத்தினருடன் கதைத்து இந்த பிரச்சனைகளை ஓரளவு சுமூகமாக தீர்க்கலாம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார். இதைவிட தான் நாளை அதிகாலை அதாவது கண்டி மாவட்ட கண்டி மாவட்டத்தில் இருக்கின்ற மல்வத்து அஸ்கிரிய பீடாதிபதியையும் மற்றும் மகாநாயக்க பீடத்தை பீடத்தில் இருந்தும் தனக்கான ஒரு அழைப்பு வந்திருப்பதாக கூறுகின்றார். எனவே கண்டி அஸ்கிரிய பீடாதிபதியாலும் மற்றும் மகாநாயக்க தேரர்களாலும் தனக்கு வந்த அழைப்புக்கு அமைய தான் அவர்களுடன் ஏன் என்ன என்னத்திற்காக என்னை அழைத்தீர்கள் என்று சொல்லி அங்கு கதைக்கப் போகின்றேன். எனவே இதை முன்கூட்டியே உங்களுக்கு நான் ஏன் அறியத் தருகின்றேன் என்று சொன்னால், நாளை அங்கு போய் நான் கதைத்த போது அந்த விகாராதிபதிகள்.
அதாவது பௌத்தத்தினுடைய அதாவது அஹ், பெரும்பான்மையினுடைய அதாவது அரசாங்கத்தினுடைய காலிலே அதாவது பௌத்தத்தினுடைய காலிலே அர்ச்சுனா மண்டியிட்டு விட்டார் என்று சொல்லி நீங்கள் கூக்குரல் இடலாம். எனவே இந்த இது சம்பந்தமாக மேலும் எனவே எ- என்னை டீல் ஏதும் கதைத்ததாக கூட நீங்கள் உங்களுடைய அஹ், சமூக ஊடகங்களில் கருத்துக்களை தெரிவிக்கலாம். எனவே இதற்காகத்தான் நான் முன்கூட்டியே போ அந்த இந்த அறிவிப்பை செய்கின்றேன். எனவே இவர்களுடைய அழைப்பை ஏற்றுத்தான் நான் போகின்றேன். நான் ஒரு இந்து, நான் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர். எனவே என்னுடைய அந்த கலாச்சாரத்திற்கு அமைய வெள்ளை வட்டி மற்றும் ஆஹ், அந்த த மேல் அங்கிகளை அணிந்துதான் அவர்களை சந்திக்கப் போகின்றேன். வழக்கமாக இந்த ஆஹ், அஸ்கிரிய அதாவது கண்டி மல்வத்து அஸ்கிரிய பீடாதிபதிகளையும் மற்றும் மகாநாயக்கர்களையும் சந்திக்கின்ற போது இவர்களுடைய கால் விழுந்துதான் அநேகமானவர்கள் வணங்குவார்கள். ஆனால் நான் அவர்களை வணங்க மாட்டேன். ஆனால் அவர்களுக்கான அந்த ஒரு ம- ஒரு ஒரு எமது எமது தமிழர் பாரம்பரியத்தின்படி ஒருவரை சந்திக்கின்ற போது ஒரு கையுறை கொண்டு போக வேண்டும். அதன்படி நான் பூக்கள் மாலைகளை கொண்டு அவர்களுக்கு அஹ், ஒரு கையுறையாக எடுத்துச் செல்வேன். எனவே தமிழர்களுடைய பாரம்பரியத்துக்கு அமைய வெள்ளை வட்டி மற்றும் மேலங்கிகளை அணிந்துதான் அவர்களை நான் சந்திப்பேன் என்று சொல்லியும், இந்த சந்திப்பின் பின்னர் நாங்கள் சந்தித்து எதை பற்றி கதைத்தோம், எது சம்பந்தமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டோம் என்பது பற்றி நான் பின்னர் விரிவான காணொலியை வெளியிடுவேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த தன்னுடைய அந்த இணையதளத்தில் தன்னுடைய அந்த உத்தியோகபூர்வ அஹ், இணையதளத்தில் குறிப்பிடுகின்றார். இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.